ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Hitech IAS Academy சேனல்ல வரப்போற குரூப் 4க்காக நம்ம வந்துட்டு எக்கனாமி யூனிட் 5 புது யூனிட் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா? ஸோ அதுல வந்துட்டு நம்ம ரிவிஷன் சீரீஸ் மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு 20 to 25 minutes videos தான் இருக்கும். ஸோ ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு அதுல கவர் பண்றோம். ஸோ அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது வரைக்கும் எக்கனாமியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வீடியோ கிட்ட வந்து நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை போய் பாருங்க. கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாராவது வீட்ல இருந்தே நீங்க வந்து படிக்கிறீங்க, இல்ல ஒர்க் பண்ணிட்டே படிக்கிறீங்க, டிராவல் பண்ற மாதிரி இருக்கு, அந்த மாதிரி டைம்ல எல்லாம் நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம்னா இதை வந்து அப்படியே கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்ல ஞாபகமும் இருக்கும். அதே சமயத்துல ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க வந்து கிளியரும் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வீடியோ சீரீஸ்ல இன்னைக்கு நான் உங்களுக்கு சொன்ன மாதிரியே அதோட அடுத்த பார்ட்டான தமிழ்நாடு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ இதுக்கு முன்னாடி இது என்னவா இருந்தது, யூனிட் 9 அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ நம்மளுக்கு புது சிலபஸ்ல எல்லாத்தையும் கம்பைன் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ நிறைய பேர் கண்ணா பின்னான்னு குழம்பிட்டுலாம் இருப்பீங்க. ஒன்றும் இல்லைங்க. ஸோ உங்களுக்கு வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலான்ற மாதிரி உங்களுக்கு முன்னாடி 10 யூனிட்டா இருந்தது, அது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து இப்போ வந்துட்டு உங்களுக்கு கம்மி பண்ணிருக்காங்க, அவ்வளவுதானே தவிர பெருசா ஒன்றும் சேஞ்சஸ் கிடையாது. ஸோ அப்போ போன நம்ம பார்த்த அந்த எக்கனாமியோட சேர்த்து அதே யூனிட் 5ல இன்னொரு ஒரு பார்ட்டா இந்த தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது இருக்கு. ஓகேங்களா? சோ இப்ப இதுல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியும் அதோடைய நிர்வாகம் அதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க குரூப் 1 குரூப் 2 படிக்கிறீங்கன்னா ரொம்ப டீடைல்டா இருக்கும், இதுல மார்க்ஸும் ரொம்ப ஜாஸ்தியா வரும். பட் இங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து நம்ம அதுல எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் பார்த்துட்டு ஒரு சின்ன ரிவிஷன் வீடியோஸ் தான் நாங்க போட போறோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்து நம்மளோட ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம வீடியோ ஃபுல்லா கம்ப்ளீட்டா பாருங்க. லாஸ்ட்ல நான் அதை பத்தி டீடைல்ஸும் உங்களுக்கு சொல்றேன். வேற எந்த டவுட்ஸ் அண்ட் கிளாரிபிகேஷன் வேணும்னாலும் கீழே காமெண்ட் பண்ணுங்க, நம்ம அதை ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? ஸோ வாங்க இன்னைக்கோட வீடியோக்குள்ள போலாம். ஸோ இதுல இதோட கிளாஸ் 1 இது. நான் அதனால என்ன போட்டிருக்கேன்னாக்கா இது ரெண்டாவது பார்ட் மாதிரி இருக்கிறதுனால நான் இதுல இருந்து கிளாஸ் 1ன்னு ஆரம்பிக்கிறேன். இது 1 2 3 4ன்னு எவ்வளவு முடியுமோ உங்களுக்கு கண்டிப்பா குரூப் 4க்குள்ளேவே நாங்க எல்லாத்தையுமே போட்டு முடிச்சிருவோங்க. ஸோ கண்டிப்பா எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி இதை நீங்க பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களால நல்ல மார்க்ஸே வந்து ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ அதுல முதல் டாபிக் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சோசியல் ஹார்மனி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தமிழ்ல என்ன சொல்லுவாங்கன்னா சமூக நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சமூக நல்லிணக்கம்? நமக்கு வந்து இங்கிலீஷ்ல புரியாட்டி கூட நம்மளுடைய மதர் டங்ல அதை நீங்க பிரிச்சு பார்த்து படிச்சீங்க அப்படின்னாலே ஒரு சொல்ல ஈஸியா உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். சரிங்களா? சோ அதுல இந்த சமூக நல்லிணக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, நீங்க ஒரு சமூகம்னா என்னங்க, நம்ம எல்லாரும் தான் இல்லைங்களா? ஒரு சொசைட்டி அப்படின்னு சொல்லுவோம். சோ நீங்க நானு இன்னும் ஒரு 4 பேருன்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்துதான் இருக்கும். சோ அந்த சமூகத்துல வந்து நீங்க வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்க, எந்த ஒரு பாகுபாடும் காட்டக்கூடாது. அது எதுவா இருக்கலாம், தோற்றமா இருக்கலாம், திருமண நிலையா இருக்கலாம், இனம், நிறம், பாலினம், அவங்க ஏரியா, என்ன சொல்றது, அந்த மாதிரி எதை வேணாலும் வச்சு எதையுமே வந்துட்டு நீங்க பாகுபாடு காட்டாம ஒரு நல்ல ஒரு அன்பாகவும் அமைதியாகவும் ஒரு பொறுமையோடையும் மரியாதையோடையும் நம்ம வந்து நடத்துறது, சமூகத்தை வந்து நம்ம வந்து மதிப்பிட்டு அதை நடத்துறது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? சோ அதுதான் நம்ம என்னன்னு சொல்றாங்க, சோசியல் ஹார்மனி அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது வந்து நம்ம சின்ன கிளாஸ்ல இருந்து படிச்சுட்டு வரோம். நம்ம வீட்லயும் சொல்லி கொடுக்குறாங்க, எங்க போனாலும் இது வந்து உங்களுக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். வீட்லயுமே சரி, சில பேர் வந்து எப்படின்னாக்கா வெளியில வந்து அப்படியே பயங்கரமா பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வீட்டுல வந்து பார்த்தாக்கா டோட்டல் ஆப்போசிட்டா இருப்பாங்க. ஒரு சில பேர் வீட்டுல ஒரு மாதிரி இருப்பாங்க, வெளியில ஒரு மாதிரி இருப்பாங்கன்ற மாதிரி. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம சோ நம்ம எங்கேயா இருந்தாலும் நம்மளுடைய இன்னொரு ஒருத்தவங்க, அது எந்த உயிரா இருந்தாலும் சரி, அதுக்குன்னு அந்த ஒரு டிக்னிட்டியும் அந்த மரியாதையும் கொடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது நம்மளுடைய கடமை கண்டிப்பா, இல்லைங்களா? சோ நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இந்த உலகத்துல வந்து இந்த மனித இனம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். மனித இனம் மட்டும் கிடையாதுங்க. நம்மளோட கவுண்ட் எடுத்து பாத்தீங்கன்னா 1% ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இந்த ஸ்பீஷிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இனங்கள். எவ்வளவோ இனங்கள் இருக்கு. பூச்சி, புல்லு, பூண்டு, தாவரம், என்ன சொல்றது, அனிமல்ஸ், பேர்ட்ஸ்ன்னு எல்லாமே வந்து ஸ்பீஷிஸ் தான். எல்லாமே இங்கதான் வாழறதுக்கு இருக்காங்க. அதுல நம்ம ஒரு பகுதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோமே தவிர நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா நம்மளுக்காக தான் இந்த உலகமே இருக்கு, வேற எதுவுமே எப்படி போனா நமக்கு என்ன அப்படின்ட்டு தான் நம்ம இருப்போம். ஸோ அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் சரி, ஒரு என்வாரன்மெண்டல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் சரி, நம்மளுக்கும் சரி நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். அதை எப்போதுமே மறந்துடாதீங்க. இதுக்கும் எக்ஸாம்ஸ்க்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இருக்குங்க. நம்ம வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸரா போய் உட்கார போறோம், அது என்ன போஸ்டிங்கா வேணா இருக்கலாம். ஸோ நம்மளுக்கு வந்து யார் இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கன்சியூமர், கஸ்டமர்ஸ்னு சொல்லக்கூடிய மக்கள். யாரு நமக்கு வந்து நின்று நம்மளுக்கு வந்து அவங்களுடைய வரிப்பணத்துல வந்து சம்பளம் வாங்குறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அப்ப நமக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த மக்களை வந்துட்டு அவங்க என்ன நிலைமையில இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி எல்லாரையும் ஒரே மாதிரி நடத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம இதுல இருந்தெல்லாம் கத்துக்கிறோம். அதுக்காக தான் இதை கொண்டு வராங்க. சோ இது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சமுதாயத்துல ஒரு ஈக்குவிட்டியையும் ஒரு டெவலப்மெண்ட், ஒரு வளர்ச்சியையும் ஒரு சமத்துவத்தையும் வந்துட்டு உங்களுக்கு இது கண்டிப்பா வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அதுதாங்க சோசியல் ஹார்மனி அப்படின்னு சொல்றது. சோ ஒரு வார்த்தை தான், ஆனா அதுக்குள்ள வந்து இவ்வளவு விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க இன்னொரு ஒரு முக்கியமான வார்த்தை, நீங்க இதை அடிக்கடி வந்து பார்க்க முடியும், சோசியல் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ சமூக நீதி அப்படின்னு சொல்றோம். சோ இது வந்துட்டு நிறைய பொலிட்டிக்கல் லீடர்ஸும் சரி, எங்க போனீங்கன்னாலும் சரி, இப்ப இருக்க இதுல வந்து இது ஒரு ட்ரெண்டிங்கான வேர்டு அப்படின்னே சொல்லலாம் இல்லையா? சோ அப்ப அது நமக்கு என்னன்றது தெரியணும் இல்லையா? சோ மேல பார்த்தது கொஞ்சம் டிஃப்ரெண்ட், இது வந்து இன்னும் ஒரு மாதிரி. சோ அப்ப இது என்ன அப்படின்னாக்கா, ஒரு சொசைட்டி, அதே சொசைட்டில எல்லாருக்கும் அதுல இருக்கக்கூடியவங்க யாரா வேணா இருக்கலாம், சரிங்களா? அந்த இண்டிவிஜுவல்ஸ்க்கு அவங்களுக்கான அவர்களுடைய உரிமைகள் வந்து மதிக்கப்பட்டு பாதுகாக்கப்படணும், அவர்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சமமா இருக்கணும், சரிங்களா? அப்படிங்கிறத சொல்றது, சரிங்களா? ஒரு நியாயமான சமமான சமூகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதா இந்த சமூக நீதி. சோ இதெல்லாம் வேர்ட்ஸா நீங்க படிச்சுப்பீங்க. ஆனா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லாமே வந்து சமமா கிடைக்கணும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். சோ அப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு ஃபேமஸா கூட சொல்லுவாங்க, ஒரு ஒரு இமேஜ் கூட பாத்திருப்பீங்க, நான் அதை போடணும்னு நினைச்சேன். சோ வந்துட்டு யார் யாருக்கு என்ன தேவையோ, ஒண்ணும் இல்லைங்க, ஒரு ரன்னிங் ரேஸ் நடக்குது, சரிங்களா? அந்த ரன்னிங் ரேஸ்ல ஆண்கள் கலந்துக்கிறாங்க, பெண்கள் கலந்துக்கிறாங்க, மூன்றாம் பாலினத்தவர் கலந்துக்கிறாங்க, சரிங்களா? சோ இவங்க எல்லாரும் ஒரே மாதிரி ஆளுங்க தான். சோ அவங்களுக்கு ஒன்றும் பெருசா டிஃபரன்ஸ் காட்ட வேணாம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வைக்கலாம் நீங்க, சரிங்களா? இல்லைனாக்கா தனித்தனி கேட்டகரியா வைக்கலாம். Excuse me. So வந்துட்டு அவங்கள வந்து ஆண்கள் தனி போட்டி, பெண்கள் தனி போட்டி, மூன்றாம் பாலினத்தவர் தனி போட்டி, அந்த மாதிரி கூட நீங்க நடத்தலாம், அதுல தப்பு இல்லை. சோ அப்ப அதுல வந்து ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு வராங்க. சோ அவங்களுக்கு ஒண்ணு தனியா நடத்தணும். இப்ப இவங்க எல்லாரையும் நீங்க ஒரே இடத்துல வந்து ஒரே மாதிரி வந்து நிக்க வச்சு ஒரே ரன்னிங் ரேஸ் நடத்துனீங்க அப்படின்னாக்கா அது வந்து சரியா இருக்காது. ஏன் சரியா இருக்காது? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இப்ப ஆண் அப்படிங்கிறவங்க வந்துட்டு அவங்களுடைய ஃபீச்சர்ஸ், அவங்களுடைய பாடி கண்டிஷன்ஸ் அது எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். ஒரு விமனுக்கு வேற மாதிரி இருக்கும், ஒரு என்ன சொல்றது, ஒரு தேர்ட் ஜெண்டருக்கு வேற மாதிரி இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்லி ஏபிளுக்கு வேற மாதிரி இருக்கும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அவங்க எல்லாருக்கும் ஒரு ஈக்குவாலிட்டியை கொண்டு வரணும் அப்படின்னாக்கா எல்லாருக்கும் தேவையான அவங்கவுங்க லெவலுக்கு தேவையான அளவுக்கு நீங்க வந்து அந்த வசதிகளை பண்ணி கொடுத்து நீங்க பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு வந்து அது ஃபார் எக்ஸாம்பிள். அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம எக்ஸாம்ஸ்லயும் சரி, நீங்க இப்ப ஃபாரஸ்ட் எழுதுறீங்க இல்லைனாக்கா வந்துட்டு உங்களுக்கு நீங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லாம் எழுதுறீங்கன்னா ஆண்களுக்கு வந்துட்டு ஒரு பிசிக்கல் காம்படிஷன்ங்கிறது வேற லெவல்ல வச்சிருப்பாங்க, பெண்களுக்கு வேற மாதிரி வச்சிருப்பாங்க. இதுல வந்து யாரும் குறைஞ்சவங்க கூடினவங்க அப்படின்லாம் கிடையாது, சரிங்களா? சோ அவங்க வந்த அந்த பின்னாடி இருந்த பாதையை நம்ம திரும்பி பார்க்கணும். நீ முத நாள்ல இருந்து இருக்கிற ஒருத்தனையோ சரியா திடும்னு உன்னை கொண்டு வந்து அந்த போட்டியில வந்து விடுறோம் அப்படின்னா அவங்களுக்கும் இருக்க வித்தியாசம் இருக்கு. அப்ப அத்தனை நாள் அவங்க வந்துட்டு பின்னாடி இருந்தாங்க இல்லையா, அதை டேலி பண்றதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரிசர்வேஷனை சொல்லலாம், சரிங்களா? இந்த ரிசர்வேஷன் பத்தி எல்லாம் ஒரு அடிப்படை புரிதலே இல்லாம தற்குறிகள் மாதிரி நிறைய பேசுறவங்க இருக்கிறாங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் கேட்காதீங்க. நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், நம்ம வந்து ரொம்ப காமனா இருக்கணும், எல்லாருக்கும் பொதுவானவங்களா இருக்கணும். அப்ப என்ன ஏதுன்றதை படிச்சு தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளுடைய அவசியம், சரிங்களா? சோ அப்ப இதுல எந்த ஒரு டிஸ்கிரிமினேஷனோ எந்த ஒரு அநீதியோ இருக்கக்கூடாது. அது எதுவா வேணா இருக்கலாம். சோ வந்துட்டு ஒரு சமத்துவமின்மையா இருக்கலாம், பாகுபாடா இருக்கலாம், இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி எல்லாரையும் சமமா கொண்டு வந்து சேர்க்கறது தான் அது. இந்த ரெண்டு வார்த்தையும் ரொம்ப சின்ன வார்த்தை தான், ஆனா வந்துட்டு it's means அலாட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அதுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கு, ஓகேங்களா?
ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் போயிடலாம். ஸோ இந்த சமூக நீதியை பத்தி தான் நம்மளுக்கு நிறைய டாபிக்ஸ்ல எல்லாத்துலயுமே வரும். அதனால இந்த பேசிக்கை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் டீட்டெயில்டா சொல்றேன். ஸோ இதுல ஒரு அந்த கொள்கைகள், அதோடைய முக்கியமான ஃபீச்சர்ஸ், பிரின்சிபல்ஸ் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னாக்கா நம்ம என்ன சொல்றோம்னா ஈக்விட்டி அப்படின்னு சொல்றோம், அதுக்கப்புறம் ஆக்சஸ் அப்படின்னு சொல்றோம், அதுக்கப்புறம் பார்ட்டிசிபேஷன் சொல்றோம், ரைட்ஸ்ன்னு சொல்றோம். சரிங்களா? இந்த நாளையும் நான் அப்படியே எங்க தமிழ்ல கொடுத்துருக்கேன். நம்மளோட கிளாஸ்லயும் இதே மாதிரிதான் நடத்துவோம், நாங்கெல்லாம் தான் நடத்துவோம். ஸோ இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு சீரீஸ் வந்து எல்லா சப்ஜெக்ட்லயுமே போட்டுட்டு இருக்காங்க. அதே ஸ்டாஃப்ஸ் தான் ஒண்ணு மாத்தி மாத்தி ஒண்ணு நாங்க எடுப்போம். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி தான் இருக்குங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் எல்லாமும் போடுறோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்புறோம். சரிங்களா? ஸோ சமத்துவம் அப்படிங்கிறது, ஸோ சமத்துவம்னா என்ன சொன்னோம், இப்ப நம்ம சொன்னதுதான். ஸோ ஒருத்தருக்கு வந்து தேவையான விஷயங்களை ஒரே மாதிரியா நடத்தணும், ஒரு டிஃபரன்ஸும் இல்லாம அவங்கள வந்து அவங்களுடைய அந்த ரிசோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வளங்களை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்றது. சரிங்களா? ஸோ அப்போ வந்துட்டு ரிசோர்ஸை வந்துட்டு பேஸ்ட் ஆன் the இண்டிவிஜுவலுடைய அந்த சூழ்நிலைகள், சர்க்கம்ஸ்டன்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி வந்து நம்ம நடத்தணும். நான் இப்ப சொன்னேன்ல எக்ஸாம்பிள், அதே தான், வேற ஒண்ணும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அணுகல், அக்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அவங்க வந்துட்டு அந்த சேவைகளை வந்து அணுகிறதுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு ஈக்குவலான அக்சஸ் கொடுக்கணும். ஸோ ஒண்ணும் இல்லை, நான் நம்ம கிளாஸ்லயே அடிக்கடி சொல்லியிருப்பேன். பீச்ல வந்து பாத்தீங்கன்னா மரீனா பீச் இருக்கு இல்லையா சென்னையில. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு 1 இயர்க்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், ஒரு ரேம்ப் போட்டாங்க. ஒரு பலகையெல்லாம் வச்சு வந்துட்டு உங்களுக்கு தெரியும், மரீனா பீச் போட்டோ எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், வந்தவங்களுக்கு தெரியும். மெயின் ரோட்ல இருந்து பீச் அந்த கடல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டருக்கு பக்கமா வந்து உங்களுக்கு இருக்கும். ஃபுல்லா வந்து மணலா இருக்கும். ஸோ இதுல வந்துட்டு நம்ம சாதாரண ஆளுங்களே நடந்து போக முடியாது. ஸோ இப்போ ஏஜ்டு பீப்புள் வராங்க, குழந்தைங்க வராங்க, அதே மாதிரி வந்துட்டு டிஃப்ரெண்ட்லி ஏபிள் வராங்க. ஸோ அவங்கள எல்லாரையும் அங்க வந்து அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, பீச்சுன்றது காமன். சரிங்களா? சோ அப்ப அதை வந்துட்டு நான் மட்டும் தான் பாக்கணும், நீ மட்டும் தான் பாக்கணும், நம்ம யாரும் சொல்ல முடியாது. அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நல்லா இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதுக்காக தான் நம்ம வந்து மக்கள் பிரதிநிதிகள் இல்லையா, பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறோம். அப்ப அதுல ஒரு பகுதியா என்ன பண்றாங்க, இங்க வந்து ஒரு ரேம்ப் மாதிரி போடுறாங்க, பலகையில போடுறாங்க. சோ அப்ப என்ன பண்ணலாம், நீங்க வந்து வீல் சேர் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா போயிட்டு உங்களுக்கு டைரக்டா அந்த கடல் கிட்டே போற மாதிரி வச்சிருந்தாங்க. சரிங்களா? இதுல இது இம்ப்ளிமெண்டேஷன் இது எல்லாமே சூப்பர் தான். ஆனா இது எவ்வளவு தூரம் சக்சஸ்ஃபுல்லா இருக்குன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மி தான், அடிக்கடி வர முடியாது எல்லாராலையும். பட் இது நார்மல் பீப்புளும் இதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுக்காக அவங்களை யூஸ் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஏன்னா இதுல நடந்து போனா கொஞ்சம் ஈஸியாவும் இருக்குது. சோ அதுக்காக சூடு இல்லாம இருக்கும் பகல் டைம்ல நடந்து போனா. சோ நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. எனிவே எல்லாருக்கும் யூஸ் ஆகுது இல்லையா? இது வந்து ஒரு ஒரு அந்த அந்த இந்த ஃபர்ஸ்ட் டே போட்டப்ப நீங்க யூடியூப்ல எல்லாம் வீடியோஸ் இருக்கும், போய் கூட பாருங்க, இல்ல நியூஸ்ல காமிச்சாங்க.
வந்த மக்கள் வந்து அப்படியே அந்த தண்ணி பட்டோன்னா வந்து அவ்வளோ பேர் வந்து ஒரு ஒரு நெகிழ்ச்சியான ஒரு தருணம் அது. அவங்க சொல்றாங்க, நான் லைஃப்லயே வயசானவங்க எல்லாம் கூட இருக்காங்க, நான் இத்தனை லைஃப்ல இத்தனை வருஷத்துல சென்னையிலேயே பிறந்து வளர்ந்த ஆளு, ஆனா நான் அந்த மெரினா பீச் வந்ததே இல்லை, நான் வரணும்னா யாரோடையாவது ஹெல்ப் எனக்கு கண்டிப்பா தேவைப்படுது, பட் இப்ப பாத்தீங்க அப்படின்னாக்க என்னால வர முடியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. சோ இது எவ்வளவு ஒரு நல்ல விஷயம் இல்ல? இதுதாங்க சமூக நீதி, அவ்வளவுதான். சரியா? ஒரு நமக்கு இது சின்ன விஷயமா தெரியுது, இதுக்கு ஒண்ணும் பெருசா செலவு ஆயிடும் போறது இல்ல இல்லையா? பட் அவங்களுக்கு அது ஒரு பெரிய அக்சசிபிலிட்டி. ஒரு தியேட்டர்ல, ஒரு வந்து பஸ்ல, ஒரு பஸ் ஸ்டாப்ல. சோ பஸ் ஸ்டாப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலயும் மேக்சிமம் இந்த ரேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க. ரேம்ப்னா ஒண்ணும் இல்லைங்க, அப்படி ஒரு சரிவான பாதை மாதிரி. நீங்க ஹாஸ்பிட்டல்ஸ்ல எமர்ஜென்சில எல்லாம் போனீங்கன்னா எப்படி இருக்கும், ஏற முடியாட்டி படிக்கட்டுக்கு பதிலா சரிவான அந்த சர்க்கிள் மாதிரி வச்சிருப்பாங்க இல்லையா? சோ அதேதான். சோ அதை வந்து நம்ம பயன்படுத்தி கொடுக்குறப்போ அப்ப என்ன பண்ணலாம்னாக்கா வீல் சேரோட வர்றவங்க அவங்க ஈஸியா யார் ஹெல்ப்பும் இல்லாம போக முடியுது. சோ அப்ப இதெல்லாம் தான் பேரு தான் என்ன சொல்றோம்னா அக்சசிபிலிட்டி. அவங்களால எல்லா இடத்தையும் எல்லார மாதிரியும் ஒரே மாதிரி அக்சஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறது. அதே மாதிரி அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன், பங்கேற்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு அநீதியாலேயோ இல்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டவர்களை வந்துட்டு அவங்களுக்கு ஒரு குரல் கொடுக்கும் ஒரு விதமா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுக்கறது, சரிங்களா? அவங்களுக்கு ஒரு வாய்ஸா கொடுக்கறது, சரிங்களா? சோ அவங்களுடைய வாய்ஸா கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்ணி அவங்கள வந்து உள்ள வர வைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ரைட்ஸ், உரிமைகள் அப்படிங்கிறது அவங்களுடைய முதல்ல மனுஷங்க எல்லாருமே. சோ ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது நம்ம இதையும் தாண்டி நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எல்லா உயிரினத்துக்குமே இந்த பூமியில வாழறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. பட் அதுவே நிறைய பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னாக்கா தெரிய மாட்டேங்குது. ஹியூமன் ரைட்ஸே முதல்ல தெரியாது, அப்புறம் எங்க நீங்க வந்து மத்த உயிர்களை நம்ம பார்க்க போறோம். அத வந்து சொன்ன ஒரு நல்ல தலைவர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா வள்ளலார் இல்லையா? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொன்னாரு இல்லையா? சோ அந்த தலைவரே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல அதுல இதுலன்ற மாதிரி இதுல எல்லாம் பெருசா சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப அட்லீஸ்ட் நம்ம வீடுகள்ல வந்து அவங்கள வந்து சொல்லிக் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய கட்டாயம் இல்லையா? நம்ம இந்த ஊர்ல பிறந்திருக்கோம், நம்மளுடைய தாய்மொழி இது, நமக்குன்னு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. சோ அப்ப அதை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்த வேண்டியதும் நம்மளுடைய கடமையில இருக்கிறோம். சோ இதெல்லாம் நீங்க பண்ணீங்க அப்படின்னாக்க இந்த வழிகளின் மூலமா உங்களுக்கு இந்த சமூக நீதி அப்படிங்கிறது ஒரு சொசைட்டில போய் சேரும், சோசியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிறத சொல்றாங்க, சரிங்களா? சோ இதுல இருந்து கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறத தாண்டி இதை எதுக்கு மெயினா எடுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் சிச்சுவேஷன்ஸ்ல எல்லாத்துலயுமே நமக்கு வந்து இதோடைய புரிதல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸாமையும் தாண்டி, சரிங்களா? சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈக்குவாலிட்டியை கொண்டு வருது. சோ வந்துட்டு எல்லாருக்கும் சமத்துவத்தை கொண்டு வருது. சோ இதெல்லாம் வந்து இப்ப இவ்வளவு நேரம் வாயால சொன்னோம், அப்ப இதை வந்து எப்படி செயல்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய என்ன சொல்றது, முன்னோடி தலைவரான அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன்லயே எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. சோ இந்த நாட்டுல வாழற அனைவருக்கும் இந்த அடிப்படை உரிமை, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்க பாலிட்டிலையும் படிப்பீங்க இல்லையா? சோ அப்ப அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இந்த சோசியல் ஜஸ்டிஸையும் இந்த சோசியல் ஹார்மோனியும் கொண்டு வரதுக்கு. சோ ஆர்டிகல் 14ல என்ன சொல்றாங்க? சட்டத்தின் முன் அனைவரும் சமம், ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா அப்படிங்கிறாங்க. யாரா வேணா இருக்கட்டுங்க, அது அவரு பணக்காரர், ஏழை, பிரதமர், சாதாரண மனுஷன் அப்படி எல்லாம் கிடையாது. சட்டம் எல்லாருக்கும் சமம், சரிங்களா? சோ 15th, so அவங்கள வந்துட்டு என்ன பண்ணக்கூடாது, பாகுபாடு காட்டக்கூடாது, டிஸ்கிரிமினேஷன் பண்ணக்கூடாது. எதனாலலாம் அதையும் அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க. Religion, race, sex, caste, place of birth, அதையும் தாண்டி இன்னைக்கு நம்ம இன்னும் என்னென்னவோலாம் கொண்டு வந்து வச்சிருக்கோம். கலரு, என்ன சொல்றது, எதுலயோ சொல்லி பண்றோம் இல்லையா? கருப்பா இருந்தாதான் வந்துட்டு மதிக்க மாட்டாங்க, வெள்ளையா இருந்தாதான் மதிப்பாங்கன்றது, என்ன சொல்றது, குண்டா இருந்தா தப்பு, ஒல்லியா இருந்தா தப்பு, என்னென்னவோ சொல்றோம் இல்லையா? நிறைய பாகுபாடு காட்டுறோம். எதுவுமே காட்டக்கூடாதுங்க. அவங்க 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 அவங்களுக்கு நீங்க சஜஷன் வேணா கொடுக்கலாமே தவிர யாரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது, யார் மேலேயும் எதையும் திணிக்க கூடாது. அது உங்க குழந்தைகளா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய பேரண்ட்ஸா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுடைய லைஃப் பார்ட்னரா இருந்தாலும் சரி, யார் மேலேயுமே சரி, எல்லாருக்கும் நம்ம வந்துட்டு ஈக்குவலான அந்த ரைட்ஸுங்கிறத கண்டிப்பா கொடுக்கணும், சரிங்களா? சோ 16 அப்படிங்கிறது அவங்களுடைய வேலை ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லயும் நீங்க எந்த ஒரு பாகுபாடும் காட்டக்கூடாது. 17ல என்ன சொல்றாங்க, அன்டச்சபிலிட்டி, தீண்டாமைங்கிற கொடூர விஷயத்த நம்ம வந்து ஒழிச்சிட்டோம்னு இன்னும் பேசிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் நவீன விதத்துலன்ற மாதிரி மாடர்ன் டெக்னாலஜியா இன்டர்நெட் வருது, லேப்டாப் வருதுங்கிற மாதிரி இதுவும் ஒரு பக்கம் வந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம பாக்குறோம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இதை வந்துட்டு நம்ம கொண்டு போய் அடுத்த ஜென்ரேஷனுக்கு எப்படி எல்லாம் செய்யணும், எப்படி செய்யக்கூடாதுங்கிற விஷயங்களை சேர்க்கணும். அதே மாதிரி 24 பாத்தீங்க அப்படின்னாக்க சில்ட்ரன்ஸை வந்து நீங்க சில்ட்ரனை தொழிற்சாலைகள்ல வந்து பண்ணக்கூடாதுங்கிற இது ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான். இதே மாதிரி இன்னும் நீங்க எடுத்தீங்க அப்படின்னாக்கா கான்ஸ்டிடியூஷன்ல இந்த சமூக நீதியும் சரி, சமூக நல்லிணக்கத்தையும் சரி கொண்டு வரதுக்கு நிறைய விஷயங்கள் கொண்டு வராங்க. காலையில நம்ம ஸ்கூலுக்கு போனோம்னா பிளட்ஜ் வாசிப்போம் இல்லையா? பிளட்ஜ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்மளுடைய உறுதிமொழி வாசிப்போம். All brothers are all Indians are my sisters and brothers சொல்லுவோம். இந்த இந்திய நாட்டில் பிறந்த அனைவரும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொல்லி அந்த பிரதர்ஹுட், ஃப்ராட்டர்னிட்டின்னு சொல்லுவாங்க, சகோதரத்துவத்தை வந்து நம்ம கொண்டு வரோம். அதுவா இருக்கட்டும், எல்லாமே இதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான், சரிங்களா? சோ ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக், கண்டிப்பா இதை பாருங்க. இது எக்ஸாம் இல்லைங்க, இதை தெரிஞ்சுக்க வேண்டிய யாரா இருந்தாலும் நீங்க ஷேர் பண்ணலாம், அதுல ஒன்றும் தப்பே இல்லை, சரிங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் இதுல டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கூட நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நம்ம வந்து அதுல கிளாரிஃபை பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்க இந்த வருஷம் வந்து TNPSCல ஏதோ ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னா கூட இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம், எப்ப வேணா ஜாயின் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? ஸோ அப்போ வந்துட்டு உங்களுக்கு தூரத்துல இருந்து படிக்கிறவங்க, நான் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து அகாடமில படிக்க முடியாது, இந்த மாதிரிலாம் நினைக்கிறவங்களுக்கு அஃபோர்டபுளான பேட்சா இது இருக்கும். ஸோ டெய்லி வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கோர்ஸ் 6:30ல இருந்து உங்களுக்கு 8:30க்கு லைவ் கிளாஸ். இப்ப நான் உங்களுக்கு கொடுக்கறது ரெக்கார்டட் கிளாஸ், லைவான கிளாஸ்ல உங்களுக்கு வந்து கிளாஸஸ் வந்து நடத்துவாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னாக்கா நானும் சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எடுப்பேன். என்னைய மாதிரி இன்னும் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாஃப்ஸுமே எடுப்பாங்க. சரிங்களா? உங்களுக்கு புக்ஸ் கொடுத்துருவாங்க பைலிங்குலா. நீங்க தமிழ் மீடியமோ இல்ல இங்கிலீஷ் மீடியமோ எந்த புக் வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம். 16 புக்ஸ் வரும். ஃப்ரீ ஹோம் டெலிவரி பண்ணிப்பாங்க. நீங்க கோர்ஸ் ஜாயின் பண்ணாட்டி கூட இந்த புக்ஸ் மட்டும் கூட நீங்க வாங்கிக்கலாம். அதே மாதிரி நீங்க உங்களால ஒரு நாள் அட்டன் பண்ண முடியலனாலும் கூட நீங்க ரெக்கார்டட் கிளாஸ் இருக்கும். அட்டன் பண்ணவங்களுக்கும் கொடுப்பாங்க, பண்ணாதவங்களுக்கும் கொடுப்பாங்க. ஆப்ல தான் இருக்கும். நீங்க இப்பவே கூட கூகுள்ல போயிட்டு பிளே ஸ்டோர்ல போயிட்டு Hitech IAS அகாடமின்னு போட்டீங்கன்னா ஆப் வரும். ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நிறைய ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமும் அவைலபிளா இருக்கு. இந்த ஃப்ரீயான சாம்பிள்ஸும் இருக்கும், நீங்க பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா இந்த அகாடமி நம்பருக்கு கால் பண்ணியோ இல்ல வாட்ஸ்அப் பண்ணியோ நீங்க வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். படிக்கிறதெல்லாம் விட ரொம்ப முக்கியம் டெஸ்ட் போட்டு பாக்குறது. ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா டெஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ தவற விட்டவங்களுக்கு இது ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ அந்த டெஸ்ட்டும் இதுல அவைலபிளா இருக்கும். கிட்டத்தட்ட 500+ டெஸ்ட் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மென்டார் சப்போர்ட்ஸ் ஏதாவது டவுட்ஸ் அந்த மாதிரி இருந்தாலும் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதோட ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ 1 இயருக்கு நீங்க அந்த அக்சஸும் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இதை பத்தி எந்த டவுட்ஸ் என்ன இருந்தாலும் நீங்க கண்டிப்பா அகாடமி நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ என்னுடைய சைட்ல இருந்து ரெக்வஸ்ட் என்னன்னு கேட்டா, நான் நிறைய சின்ன சின்ன ஹோம்ஒர்க்லாம் இந்த வீடியோஸ்ல எல்லாம் கொடுக்குறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை போய் செஞ்சு எனக்கு காமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எக்ஸாம்ஸ் முடிச்சுட்டு உங்களுக்கு இந்த வீடியோஸ் யூஸ்ஃபுல்லா இருந்தது, இதுல இருந்து ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்தா கூட நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எங்களுக்கு அது ஒரு பூஸ்டப்பா இருக்கும். சரியா? ஸோ அதுதான் நாங்க எதிர்பார்த்து இதை போடுறோம். ஸோ கண்டிப்பா இதை நீங்க ஷேரும் சப்போர்ட்டும் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோஸும் போட போறோம், பாருங்க. நம்ம இன்னும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.